ஹலோ வணக்கம், Mithunkima யூடியூப் சேனல். நேற்று வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் வரல, அதனால் இன்னைக்கு மறுபடியும் செகண்ட் டைம் கேக் வெட்ட போகிறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுமா.
Hi.
Hi.
Cake வெட்ட போகிறாங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Tanishka.
Happy birthday to you. Happy birthday to you, May God bless you.
நான் சாப்பிட்றேன்.
ஆ
இந்த
ம்
ஆயாக்கு.
ம்
ம்
கேக் நல்லா இருக்கு. Very good. தாத்தா குட்டினியா?
நல்லா இருக்கும்.
ம்
ம்
ம்.
ஆ எல்லாம் சேர்ந்து தனிஷ்கர் கூட்டுங்க கேக்கு.
ம்.
அப்படியே விடுறா கையை.
சின்ன செலிப்ரேஷன் தான், ஸ்மால் ஃபேமிலி தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரிங்களா?
ஐயோ, ஏய், இதுல எல்லாம் கேக்குல எல்லாம் உழுதுடா டேய்.
அவங்க தாத்தா கொஞ்சம் பதறுவார், வேற ஒன்றும் இல்லை, அதுதான் அது.
ஐயோ ஐயோ,
அலங்காரம் பண்ணியாச்சு தனிஷ்கருக்கு.
ஏய்,
இப்போ
செலிப்ரேஷன் இனி இதே முடிய போகுது. கை தட்டுங்க, கை தட்டுங்க. அவங்க தாத்தா கை தட்டிட்டாங்க. Very good, very good, very good. சரிங்களா? அங்கே பாருங்க,
விக்கி
அவ்வளோதான் அவ்வளோதான்.
விக்கி விக்கி கம்மி
விக்கி. அவங்க பாட்டிக்கு வந்து விக்கியை காமிக்கணுமா? இது இருக்கான் பாருங்க விக்கி.
விக்கி விக்கி இந்தா.
விக்கி விக்கி
இந்த விக்கி விக்கி
விக்கி.
அவர் வேறு மயிலே நினச்சிட்டு வந்துட்டான்.
விக்கி.
ம் இங்கே மழை வேறு வருதா, தூர போட்டுச்சா விக்கி கொஞ்சம் நனைஞ்சிட்டான் லைட்டாக. அதுதான் நேற்று வர முடியல, அதனால் இன்னைக்கு வந்தாங்க.
ம் சைன் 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 கொடு.
பாருங்க, செகண்ட் கொடுப்பாங்க அவங்க தாத்தாக்கு வந்து செகண்ட் கொடுப்பாங்க.
ம் இந்தா
விக்கி
இந்தா சைன்.
போதுமா?
ம் போய் வரேன்.
விக்கி பாருங்க,
இந்திரா
ரெடியாக பண்ணி விட்டேன்.
பர்த்டே பேபி பாருங்க எப்படி பண்ணி விட்டாங்க பாருங்க. என்ன பண்ணுறது, அதுதான்
இருக்குது பாருடா. இந்திரா, ஏய், இந்த இந்த.
ஓகே பாய்.
சொல்கிறாராம். இவர் தான் சின்னவர், அவர் வந்து பெரியவர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கண்டிப்பாக, சரிங்களா? நம்மளும் ஒரு நாள் பெரிய ஆளாக ஆகும் கண்டிப்பாக.
இது வந்து இது கூட எனக்கு வந்து கிஃப்ட்டு தான்.
அவங்களுக்கு கிஃப்ட் வந்துச்சான்.
பிரேஸ்லெட்டு பாருங்க
அப்புறம் இது ஒரு கிஃப்ட்டு தனிஷ்கா விளையாடுறதுக்காக. தனிஷ்கா இருந்தாம்மா, ஹாப்பி பர்த்டே டு you செல்லம். பொம்மை நல்லா இருக்கா?
பாருங்க,
பிடிச்சிருக்கா? பாரு, பொம்மைக்கு கூட ஸ்ப்ரே அடிச்சு விட்டான் பர்த்டே இது.
அவங்க பொம்மை அழுவு வாங்க, தலை மேலே போட்டு விட்டுருவோம்.
பாரு, பொம்மை அழுவுதான், என்ன பண்ணுறது பாருங்கள், பொம்மை அழுவுதான். செகண்ட் டைம் செலிப்ரேஷன், சரிங்களா? முடிஞ்சிச்சு. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
பாய் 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 சொல்லுமா, பாய்.
பாய் பாய் பாய்.